Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி என்னோட ஒரு ஈவினிங் டெம்பிள் விசிட் vlog தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஆடி ஃபர்ஸ்ட் டே பூஜா vlog வந்து நான் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். Which is அதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் யூடியூப் vlog-ஆக கூட இருக்கும். அந்த vlog-க்கு பார்த்தீங்கன்னா எனக்கு நான் நினச்சி கூட பார்க்கல, சர்ப்ரைஸ்லி எனக்கு வந்து ஒரு அதில் ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் வியூஸ் வந்து கிடச்சிருந்துச்சு. Thank you thank you so much. நான் ஏன் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆகுறேன்னா, யார் என்னன்னு தெரியாத எனக்கு, யார் என்னன்னு தெரியாத நீங்கள் எனக்கு இவ்வளோ ஒரு பெரிய சப்போர்ட் கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு அன்கண்டிஷ்னல் லவ்வாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி உங்களோட லவ் என்னோட இந்த என்டையர் யூடியூப் லைஃப்பில் வந்து இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். என்னோட இந்த ஒரு சின்ன ஒரு ஸ்டாண்டப்க்கு உங்களோட இந்த பிக் சப்போர்ட், இந்த ஹண்ட்ரட் வியூஸ் வந்து நான் ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். Thank you so much. Till எனக்கு உங்களோட இந்த சப்போர்ட் என்னோட என்டையர் யூடியூப் லைஃப்பில் இருக்கணும்னு பார்க்குறேன். ஸோ அது கிடைக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு தான் போக போகிறேன். ஸோ எவ்ரி இயர் ஆடி மந்த் வந்தாலே எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போய் நாங்கள் பொங்கல் வச்சுட்டு வருவோம். ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் கோவில் போகணுங்கிற ஒரு பிளான் இருந்துச்சு. ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் தான் நான் இந்த vlogல வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிச்சிருக்கேன். ஸோ கோவிலுக்கு போய் பொங்கல் வைக்கிறதுக்கான என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் தேவை, லைக் எல்லாம் பாத்திரம், அரிசி, பருப்பு, வெல்லம், இதெல்லாம் என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வந்து ஆர்கனைஸ்டாக வீட்லேயே நான் எடுத்து வச்சுட்டு இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கிளம்புறதுக்குன்னு சொல்லி அந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து ஒரு ரொம்ப வெல் ஆர்கனைஸ்டு பர்சன். எங்கேயாவது வெளியே போகிறோம், லைக் இந்த மாதிரி கோவிலுக்கு போகிறோம், இல்லை ஃபேமிலியோடு வெளியே போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வந்து ப்ரீ பிளானாக எடுத்து வைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆல்சோ எனக்கு வந்து அது ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டிவிட்டின்னு கூட சொல்லுவேன். நமக்கு ப்ராப்பராக நம்மளுக்கு தேவையானதை எடுத்து வைக்கிறதுலேயும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் நாங்கள் பொங்கல் வைக்க போகிறதுனால என்னென்னலாம் தேவையோ, லைக் அதுக்கு பானை, வெல்லம், அரிசி, மஞ்சள், குங்குமம், என்னென்னலாம் லைக் அர்ச்சனைக்கு தேவையானது, அடுப்பு எரிக்க தேவையானதுக்கு முதற்கொண்டு நான் இதில் எடுத்து வச்சுருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப வந்து குயிக்காக வந்து இந்த பேக்கிங் ஒர்க் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது வருஷ பொங்கல் வழிபாடு. கல்யாணமாகி செகண்ட் இயர் நான் பொங்கல் வைக்க போகிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு அவ்வளோவா வந்து அடுப்பில் பொங்கல் வைக்கிற அந்த இதுவெல்லாம் தெரியல, எங்கள் மாமியார் தான் ஹெல்ப் பண்ணாங்க. பட் இந்த வாட்டி எல்லாமே நானே பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுனால கண்டிப்பாக இந்த வாட்டி சூப்பராக பொங்கல் வச்சிடணும் அப்படின்னு ரொம்ப ஆசை ஆசையாக கிளம்பிட்டு இருந்தேன்.
இவ்வளோ நேரம் கோவிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு எப்படி ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து ஃபஸ்ட்டு சாரீ கட்டலாம் அப்படின்னு தான் ஒரு பிளானில் இருந்தேன். அப்புறம் யோசித்து பார்த்தேன், சாரீலாம் போட்டுட்டு கண்டிப்பாக நம்மளால் பொங்கல் வச்சு அந்த வேலை நடக்காது. அதனால இந்த ரெட் கலர் சுடிதார் செட் தான் நான் பேர் பண்ணியிருந்தேன். ஆல்சோ இது கோவில் போகிறதுக்கு ரொம்ப ஒரு வைப்ரண்ட்டான கலர், பக்காவாக எனக்கு செட் ஆச்சு. ஸோ இது இதே வந்து நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்பலாம் வந்து மேக்கப்லாம் போடணுங்கிற எண்ணமே கிடையாது. ஜஸ்ட்டு ஹேரை வந்து ஒரு லூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக காஜல் மட்டும் போட்டுட்டு நான் உடனே கிளம்பிட்டேன். ஆல்சோ கோவில் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கக்கூடாதுன்னு வேறு மைண்டில் ஒரு நினச்சிட்டே போயிட்டுருந்தேன். ஸோ அதோட என்னோடய ஒரு குட்டி கெட் ரெடி வித் மீ உங்களுக்காக. நான் இவ்வளோ நேரம் இந்த விலாகில் கோவிலுக்கு போகிறோம், பொங்கல் வைக்க போகிறோன்னு சொல்லிகிட்டே இருந்தேனே தவிர எங்களோட குலதெய்வம் யாருன்னு நான் சொல்லவே இல்லை. எங்களுக்கு சூளை அங்காளம்மன் தேவி தான் குலதெய்வம். அன்னைக்கு கோவிலுக்கு போகும்போது நான் மட்டும் போகலை, என் மாமியார் அப்புறம் எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்களும் கூட வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் மூணு பேருமே ஓலா புக் பண்ணி கோவிலுக்கு கிளம்பிட்டோம். கோவிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் எனக்கு ஒரு பயங்கர சந்தோஷம். நான் ரொம்ப கூட்டம் இருக்கும்னு எதிர்பார்த்து வந்தேன், ஆனால் அவ்வளோலாம் கூட்டமே இல்லை. ஸோ சட்டுன்னு வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு போன உடனே ஒரு அடுப்பு கிடச்சிடுச்சு. எங்கள் மாமியார் எனக்கு அதை பற்ற வச்சு கொடுத்த உடனே நான் எந்த ஒரு டைம் டிலேவும் இல்லாமல் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து ரொம்ப குயிக்காகவே பொங்கல் பொங்கி வந்ததுனால நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பாக இந்த வெல்லம், திராட்சை, முந்திரி எல்லாமே போட்டு பொங்கல் பண்ணி முடிச்சிட்டேன். நான் ரொம்ப பெருசாக வந்து சாமி கும்பிட்றது, பொங்கல் எல்லாருக்கும் கொடுக்கறதெல்லாம் நான் வீடியோஸ் எடுக்கலை. நான் சாமியை நிம்மதியாக கும்பிட்டு வந்தாலே போதும்னு மட்டும் இருந்தேன். ஸோ அதே மாதிரி திருப்தியாக சாமி பார்த்துட்டு எல்லாருக்குமே பொங்கல் கொடுத்துட்டு நாங்கள் கோவில் விட்டு கிளம்பி வந்தாச்சு. இன்றைக்கி என்னோடய ஈவினிங் ரொம்பவே சூப்பராக போச்சு. இந்த விலாக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கும் வரை டாடா பாய்.